பாருங்க, பழம் சாப்பிடல சாப்பிடலன்ட்டு ஒரு தண்ணி பூசணி பழத்தை முழுசாக சாப்பிட்டா. கேட்
பொய் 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 அத்தனையும் பொய்.
கே கேட்டால் வெயிலாம். ம் எத்தனை பீஸு? ஒன்று, ரெண்டு, நாலு, ஆறு பீஸுங்க. அந்த பழத்தில் இருக்கிறதே மொத்தம் அந்த ஆறு பீஸ் தாங்க வரும்.
பொய் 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 பொய்.
பாருங்க, இன்னும் அதோட பாக்
இது பூரா எத்தனை ரவுண்டு முடிச்சுட்டு பாக்கி வச்சிருக்காங்கன்னு தெரியுமா?
அதோட பாக்கியமாக
பொய் அத்தனையும் பொய்.
உட்காந்த இடத்துல ஒரு தண்ணி பசின பழத்தை முழுசாக சாப்பிட்றோம்னா அப்போ பார்த்துக்குங்க. ம்
பொய் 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 பொய்.
ம்
எனக்கு வெளியில எதிரி இல்லை, வீட்டுக்குள்ளதான் எதிரியே. இது பூரா பொய் பொய் அத்தனையும் பொய்.
சாப்பிட்டா. ம் ம் ம்
இது ஏற்கனவே ரெண்டு மூணு ரவுண்டு போயிருக்கு.
யாருமே சாப்பிடலங்க. என்ன
இது எத்தனைமே ஏற்கனவே ரெண்டு மூணு போயிருக்கு. நான் சாப்பிட்டது இந்த ஒண்ணு.
இடையில ஒரு ஏப்பமெல்லாம் வந்துச்சு, இந்த வீடே கதி கலங்கி போச்சுங்க. நீங்களே சொல்லுங்க, ஒரு ஒரு மனசாட்சி வேணாமா?
அது பொய் சொல்றேன்.
இன்னும் அந்த இருக்கு மிச்ச பழத்தை நம்பி மூணு பேர் சாப்பிடுவான். ம் நல்லாவா இருக்கு? கேட்டால் வெயிலாம். நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம்.
வெயில்ல குளிர்ச்சியா சாப்பிடணும் சரியா?
ம்
எல்லாரும் குளிர்ச்சியா சாப்பிடுங்க.
ஏங்க தண்ணி பூசி பழத்தை வாங்கி வச்சாலும் காலி பண்ணி விட்டுறா. ஆப்பிள் பழத்தை கொண்டு வச்சா திரும்புறதுக்குள்ள ஆப்பிள் பழத்தை காணாமல் போகுது.
பொய் பொய் அத்தனையும் பொய்.
வாழைப்பழம் அது மாதிரி தான். அந்த வாழை எனக்கு என்னமோ எனக்கு என்னமோ ஒரு சின்ன சந்தேகம்.
எங்க போடங்க?
இப்போ நான் இருக்கிறதுனால என்னமா தெரியல, அந்த தோலியே மிச்சம் வச்சுருக்கா. இல்லைப்பா அதையும் செதுக்கி தின்றுவேன்னு நினைக்கிறேன்.
ஏய் இது எங்க போட?
ஏன் என் தலையில் போடு.
யார் தள்ள போட? ஹெல்மெட் முறையா தெரிஞ்சுதான் ஹெல்மெட் மாதிரி பண்ணிருப்பேனே.
பொண்ணுது என் தலையில் போடு. என்ன
குளிர்ச்சியான ஹெல்மெட் வேணுமா? அப்படியே சோரண்டி நாளைக்கு போட்டு விடவா? ஆ குளு குளு குளுன்னு இருக்கும்.
போடுங்க போடுங்க. என்ன தண்ணி பழம் வாங்கிட்டு வரும்போது.
என்ன குளு குளுன்னு இந்த பண்ணுங்க.
Oh my god.